நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் மதுரை என்றாலும் அவரது பூர்வீக ஊர் Sivaganga மாவட்டத்தில் இருக்கும் ஏரியூர் கிராமம். ரோபோ சங்கரின் தந்தை சிங்கப்பூருக்கு பிழைக்கச் சென்று அந்த நாட்டு சிட்டிசன்ஷிப்பையும் பெற்றிருக்கிறார். அவர் எப்போதாவது தான் மதுரைக்கு வந்து செல்வாராம். ஏரியூர் கிராமத்தில் இருக்கும் ரோபோ சங்கரின் பூர்வீக வீடு இதுதான். அவர் நாட்டுக்கோட்டை செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். அந்த சமூகத்துக்கே உரிய பாணியில் இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிறது. இந்த வீட்டில் தற்போது யாருமே இல்லையாம். வீடு பூட்டப்பட்டிருக்கிறது. திருவிழா காலங்கள், நல்லது கெட்டது போன்ற காலங்களில்தான் அண்ணன் தம்பிகள் பங்காளிகள் எல்லாம் இந்த வீட்டில் கூடுவார்களாம். ரோபோ சங்கர் குடும்பத்தாரும் அவரது பங்காளிகளும் எப்போதாவது தான் இந்த வீட்டிற்கு வருகிறார்கள் என்றாலும் வீட்டை நல்ல முறையில் பராமரித்து வருகிறார்கள். வீட்டை சுற்றிலும் கலை நயமிக்க சிலைகள் வடிக்கப்பட்டிருக்கின்றன. ரோபோ சங்கரின் தந்தை சிங்கப்பூரிலிருந்து எப்போதாவது தான் வந்து செல்வார் என்பதால் ரோபோ சங்கர் உள்ளிட்ட நான்கு மகன்களையும் அவரது தாயார் தனி மனிதராக நின்று கண்ணும் கருத்துமாக வளர்த்தெடுத்திருக்கிறார். ரோபோ சங்கர் பற்றியும் அவரது குடும்பத்தார் பற்றியும் இந்த ஏரியூர் மக்கள் முக்கியமான சில தகவல்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள். அதோடு அவரது அரிய படங்களையும் பகிர்ந்திருக்கிறேன், அதையும் பாருங்கள்.
அவர் அவர் திருமணம் பண்ணது வந்து எதுவும் காதல் திருமணமா?
ஆமாம், அது வந்து கலப்பு திருமணம். நம்ம வந்து நகரத்தார், அவன் கல்யாணம் பண்ணது கள்ளர். இந்த உசிலம்பட்டி பக்கம்.
இல்லை, அவர் திருமணம் பண்ணதுலேருந்து குடும்பத்தில் சேர்த்துக்கல அந்த மாதிரியான எதுவும் அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சு
குடும்பத்தில் சேர்த்துக்கிறதுன்னு இல்லை, நல்லா எல்லாத்துக்கும் வருவா போவா. ஆனால் ஒரு இனத்தாரில் உள்ள ஒரு இது மாதிரி நெருக்கம் ரொம்ப கம்மி திருமணத்துக்கு பிறகு.
அந்த திருமணத்துக்கு பிறகு?
அப்புறம் வருவான் போவான், எல்லாத்துக்கும் வருவேன், எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வருவேன். அந்த பொண்ணு வரும். இப்போ இப்போ பிள்ளை பிறந்து முந்தா நாள் காது குத்துறதுன்னு வச்சுருந்தாங்க இங்கே இங்கே கூட்டியாந்து. அப்போ அதுக்குள்ளே அன்றைக்குன்னு செத்து போனேன். அவன் அவனோட பிறந்தது மூணு பேர், அவனை சேர்த்து நாலு பேர். நாலு பேர்லேயும் இன்னும் அந்த சிவராமன் ஒரு ஆள் தான் இப்போ இருக்கேன். ரொம்ப நல்ல டைப்பு. இங்கே வந்தான்னா நம்ம வீட்டுக்கு தான் வருவேன் போவேன், இங்கே எங்களோட தான் இருப்பேன். எங்கள் பயலும் இவங்களும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ்அப். எப்பவும் கூட சிறப்பாக நல்லா இருப்பேன். இந்த நிகழ்ச்சி வைப்பாங்க. இது வந்து ம ஈஸ்வரர் மருந்தீஸ்வரர் தண்டாயுதபாணி அவர் முனிநாதன், இன்னும் பிற தெய்வங்களும் அதில் இருக்குது. நம்ம பொது குடும்பத்திலேருந்து காவடி கட்டி சாப்பாடு போடுவாங்க.
நல்ல ஒரு நண்பரை இழந்துட்டோம். அதான் பெரிய இழப்பு. எங்களுக்கெல்லாம் தெரியாது. பேப்பரை பார்த்தோன்னே ஷாக் நியூஸ் மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இதெல்லாம் நினச்சி போவோம். பொங்கல் அன்னைக்கு ஆடல் பாடல் ஒரு வருஷம் உம்மெல்லாம் வந்தாப்புல டான்ஸ்னால் டான்ஸ் ஆடி குளுத்தி அதிகமாக இங்கெல்லாம் வரமாட்டாப்புல. அவங்க அண்ணன் டாக்டர் சுப்பிரமணியம் இறந்ததும் தெரியும். இந்த ஊரில் ஒரு ரோபோட் சங்கரே தெரியும், யாருக்குமே தெரியாது முதல்லாம்.
அவர் டாக்டர் அவங்க அண்ணன்.
அவங்க அண்ணன் டாக்டர், ஹோமியோபதி டாக்டர், மனுஷில் ஓவியமான ஆள்.
அவர் அவர் பேருக்கு மேலே அவர் நல்ல தங்கமான மனுஷன். அப்போ தான் தெரியும் ரோபோட் சங்கர் இந்த ஏரியூர் மாதிரி யாருக்குமே தெரியாது. அப்புறம் அப்போ கேட்டேன், என்ன சுப்பிரமணியம் என்ன உங்கள் தம்பியா அப்படின்னு. ஆமாக்காரனே எங்கள் தம்பி தான் ஆப்புல. அப்புறம் விட்றதில்ல நாங்கள் பங்குனி மாதம் தான் திருவிழா, ரெண்டு திருவிழா பண்ணாப்புல, பக்கால திருவிழா. உடம்பு சரியாமல் இப்போ இந்த வருஷத்துக்கு போன வருஷம் பண்ணாப்புல. ப்ரோக்ராம்லாம் கூட்டம்லாம் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அது மாதிரி என் மனுஷன் இனிமேல் எங்கே வர போகிறாப்புல. அன்னாபிஷேகம்லாம் போடுவாங்க. நல்லா வாழ்ந்த குடும்பம். இப்போ தான் டெவலப்பில் வந்தாப்புல ஆண்டவன் கொடுத்து.
என்ன படிச்சிருந்தாரு?
சின்ன வயசில் இங்கே வரவே மாட்டாப்புல. அவங்க அண்ணன் இருந்து இங்கே வந்தாப்புல. அதை சொன்னால் டாக்டர் சுப்பிரமணியன் ஒருத்தர் இருந்தார்ல, அவர் இறந்த அன்றைக்கி மொ ஏச்சு அப்போ தானே முத முத வந்தது.
ஆமாம்,
இந்த சந்துக்குள்ளே பேசிக்கிருந்தோம். அப்புறம் தான் சிவராம் அவங்க அண்ணனை கூட்டி அரவிந்தாப்புல, தம்பி தான் ரோபோட் சங்கர் அப்படின்னா. என்ன சொல்றீங்க அதை போய் கேட்குறீங்க? கேட்குறதுக்கு எங்களுக்கு ஒரு மனசு இல்லை.
குடும்பத்தோட வந்து கலந்துக்கிறவாரா?
ஆ, ஃபேமிலியோட வருவாப்புல, ஃபேமிலியோட வருவாங்க.
ம்.
இப்போ காவடி தூக்குவாப்புல, சிவராமன் தூக்குவாப்புல, ரோபோட் தூக்க மாட்டாப்புல, அவங்க அண்ணன் தூக்குவாப்புல. பூசை கோயிலில் பூசை போடுவாங்க. இங்கே பங்குனி முன்னுக்கு அன்னாபிஷேகம் போடுவியா?
அன்னாபிஷேகம் இந்த தீபாவளி
அது எப்படி ஒரு ரெண்டாயிரம் பேர் சாப்பாடு போடுவாப்புல மேலே சிவராமன் போடுவாப்புல.
மறுநாள்
யார்ட்டையும் அதிகமாக பேச மாட்டாப்புல. அதான் அம்மா அம்மா நல்லா பாசமாக இருந்தாப்புல. எல்லாத்தையும் கூட்டியாந்துருக்காங்க. சினிப்பில் சின்ன சின்ன ஆக்டர்லாம் கூட்டியாந்துருக்காங்க. அடுத்த வருஷம் பார்ப்போம் கரணே, நல்லா ஆக்டிங் கூட்டியாருவோம், விஜயே கூட்டியாருவோம்னு சொல்லாப்புல வடிப்பில். ஐயோ கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க, சும்மாவே கண்ட்ரோல் பண்ண முடியல, ஏங்க நீங்கள் அவரை போய் கூட்டியாரங்கிறீங்க அப்படிம்போம்.
ஊருக்கு ஒரு பெருமை சேர்த்துட்டு போயிட்டாரு.
ரொம்ப பெருமை.
எங்களுக்கு பெருமைனா ரொம்ப பெருமை. எல்லாம் ஃபோன் அடித்து கேட்காத ஆளே கிடையாது. என்ன காரணம், ரோபோட் சங்கர் இறந்து போயிட்டா, ரோபோட் சங்கர்.
பேர்.
ரோ என் பேர் வளர்மதி, நான் ஏரியூர். ரோர்ஸ் அவங்க அம்மாவுக்கு வந்து நான் துணைக்கவே இருப்பேன். அவங்க வந்துட்டா அப்படின்டா அவங்களுக்கு அவங்களும் எனக்கு சமைச்சு கொடுப்பாங்க, சாப்பிடு. நானே அவங்க வீட்டில் நைட்லெல்லாம் படுத்திருப்பேன். கூட வரையில் கொள்ளையில் அது ரோவர் சங்கர் ரெண்டு வட்டம் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அங்கே ரெண்டு வட்டம் அவங்க அம்மா என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. போயிட்டு வந்தேன். ரோவர் சங்கர் எப்போயும் போனால் அவன் என் அவங்க ஃபோனை எடுக்கலைனாலும் கூட என் ஃபோனை பேசு, அவங்க அம்மா பேசு, அவங்க அம்மா பேசலை என்னென்னு அவங்க அம்மாட்ட பேசுவாங்க. கூட வந்து அவங்க அந்த கல்யாணத்துக்கெல்லாம் பத்திரிக்கைக்கு வந்திருந்தாங்க. என்னை என்னை கூட்டிகிட்டு தான் போனாங்க. இங்கே
யார் கல்யாணத்துக்கு?
ரோவர் சங்கர் மக கல்யாணத்துக்கு அவங்க கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அவங்க கோயிலுக்கு பொன்னழகின்னு சொல்லி.
எங்கே?
கூட அவரோட நிறைய நடிகர்லாம் வருவாங்களா?
ஆமாம், வருவாங்க. நடிகர் ரெண்டு மூணு நடிகர் வருவாங்க. வந்து அவங்களோட இருந்து இவ காரில் வந்து நைட்டு இருந்துட்டு சாயங்காலமாக கிளம்பிடுவாங்க. ஒரு
இப்போ இறந்து போயிட்டாரு, எப்படி இருக்கு உங்களுக்கு கேட்கறது?
ச எனக்கே சங்கடமாக தான் இருந்துச்சு. நைட்டு பத்து ஒம்பதரை மணிக்கு தெரியும். எப்படியே இருந்தாலும் மனசு கேட்காதுல்ல. நம்ம ஊர் பிறந்த பிள்ளைங்க எப்படி மனசு கேட்கும்? அவங்க அம்மா அங்கே தான் இருக்காங்க. அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன். அவங்க அம்மாவுக்கும் அவங்க அண்ணன் பொண்டாட்டிக்கும் ஃபோன் பண்ணேன்.
உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ வயசு இருக்கும்?
அதுக்கு எழுபத்தெட்டு வயசு என்னமோ சொன்னுச்சு.
சின்ன வயசுலேருந்து தெரியும். அண் அக்கா மகன்
என்ன பேர் சொல்லி கூப்பிடுவீங்க நீங்கள்?
சங்கர்னே கூப்பிட்றது. அவங்க அம்மா இங்கே தான் இருக்காங்க. அவங்க அப்பா சிங்கப்பூரில் இருந்தார்.
ம்.
அப்புறம் அங்கே இருந்தாலும் அவர் தவறிட்டார் அங்கே.
ம்.
இந்த இடத்துல இந்த இடத்துல என்னால் கத்த முடியல. ஆ இப்போ ஒரு ஒரு வாரம் முன்னாடி கூட ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறப்ப என்கிட்ட சொன்னார், குழு நீங்கள் வந்து இப்போது லெஜண்ட் சரவணனோட ரசிகர் மன்றத்தில் இருக்கீங்க போல், வீடியோலாம் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அந்த கரகரத்த குரலில் ஒரு மிமிக்ரி ஒன்று பண்ணி காமிச்சார். தண்ணியில் இருக்கும் மீன், நாங்கள் லெஜண்டோட ஃபேனு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவரே சிரித்து கை தட்டினார். அதெல்லாம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. ஒரு வாரம் கூட ஆகலைங்க அவரை பார்த்து, ஒரு வாரம் கூட ஆகலை, அவருக்கா இந்த நிலைமை? ஆ
ரீல் பாலாஜிக்கு அப்புறம் இவர்.
அதே மாதிரி அந்த தனியார் டிவி சேனலில் கூட அவருக்குன்னு ஒரு தனி முத்திரை இருக்குது. அந்த சேனலில் என்னை கூப்பிடும்போது நான் கேட்பேன், ரோபோ சங்கர் இந்த நிகழ்ச்சிக்கு வராரா அப்படின்னு. வராரே அப்படின்வாங்க. அப்போ நான் துணிஞ்சு போவேன். ஏன்னா நான் எதனா ஒன்று பண்ணால் கூட அவர் எனக்கு கை கோர்த்து அந்த காமெடியை நல்லா லிங்க் பண்ணி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த நிகழ்ச்சியை. அப்படிப்பட்ட ஒரு கலைஞருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை. அப்புறம் எல்லாரும் ஒரு தவறுதலான ஒரு செய்தியை பரப்பிட்டு வரீங்க, அவர் வந்து மதுக்கு அடிமையானதால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. அது உண்மைதான், மதுக்கு அடிமையாக தான் இருந்தார் அது அப்போது. அப்புறம் அவர் மஞ்சா காமாலா அதெல்லாம் வந்து அதுலேருந்து மீண்டு வந்துட்டார். தயவு செஞ்சு அந்த தவறான செய்தியை யாரும் பரப்பாதீங்க.